கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. இயேசுவே, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் அப்பா. இந்த புதிய நாளுக்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். காலைதோறும் உம்முடைய கிருபைகள் புதியவைகளாக இருக்கிறது ஆண்டவரே, ஸ்தோத்திரம் அப்பா. எங்களுடைய ஆவி, ஆத்துமா, சரீரத்தை ஆண்டவரே நாங்கள் படைக்கிறோம். இரத்தத்தால் கழுவி எங்களை பரிசுத்தப்படுத்தும்படி ஜெபிக்கிறோம் அப்பா. ஸ்தோத்திரம், ஹல்லேலூயா. இயேசுவின் இரத்தம் ஜெயம். புதிய நாளுக்குள் என்னை நடத்தும், புதிய கிருபையால் என்னை நிரப்பும். புதிய நாளுக்குள் என்னை நடத்தும், புதிய கிருபையால் என்னை நிரப்பும். புது கிருபை தாரும் தேவா, புது பெலனை தாரும் தேவா, புது கிருபை தாரும் தேவா, புது பெலனை தாரும் தேவா. புதிய நாளுக்குள் என்னை நடத்தும், புதிய கிருபையால் என்னை நிரப்பும். ஆரம்பம் அற்பமானாலும் முடிவு சம்பூர்ணமா. ஆரம்பம் அற்பமானாலும் முடிவு சம்பூர்ணமா. குறைவுகள் நிறைவாகட்டும், குறைவுகள் நிறைவாகட்டும். எல்லா வறட்சி செழிப்பாகட்டும், எல்லா வறட்சி செழிப்பாகட்டும். புது கிருபை தாரும் தேவா, புது பலனை தாரும் தேவா, புது கிருபை தாரும் தேவா, புது பலனை தாரும் தேவா. புதிய நாளுக்குள் என்னை நடத்தும், புதிய கிருபையால் என்னை நிரப்பும். வெட்கத்திற்கு பதிலாக இரட்டிப்பு நன்மை தாரும் தேவா, வெட்கத்திற்கு பதிலாக இரட்டிப்பு நன்மை தாரும் தேவா. கண்ணீருக்கு பதிலாக, எங்கள் கண்ணீருக்கு பதிலாக ஆனந்த களிப்பை தாரும் தேவா, ஆனந்த களிப்பை தாரும் தேவா. புது கிருபை தாரும் தேவா, புது பலனை தாரும் தேவா, புது கிருபை தாரும் தேவா, புது பலனை தாரும் தேவா. புதிய
என்னை நடத்தும், புதிய கிருபையால் என்னை நிரப்பும். புதிய நாளுக்குள் என்னை நடத்தும், புதிய கிருபையால் என்னை நிரப்பும்.
ஹல்லேலூயா. உன்னத பாட்டு முதலாவது அதிகாரம் ஒன்பதாவது வசனம். Let's turn our Bibles to Song of Solomon chapter 1 and verse 9. என் பிரியமே, பார்வோனுடைய ரதங்களில் பூண்டிருக்கிற பரிகள் பவுஞ்சுக்கு உன்னை ஒப்பிடுகிறேன். என் பிரியமே, பார்வோனுடைய ரதங்களில் பூண்டிருக்கிற பரிகள் பவுஞ்சுக்கு உன்னை ஒப்பிடுகிறேன்.
Song of Solomon.
Chapter 1 and verse 9.
I have compared thee, O my love, to a company of horses in Pharaoh's chariots.
Amen. Company of horses in Pharaoh's chariots. The horses that pulled the chariots of Pharaoh were strong and brave. அதாவது அந்த குதிரைகள் பார்வோனுடைய ரதங்களில் பூண்டிருக்கிற பரிகள் பவுஞ்சுக்கு உன்னை ஒப்பிடுகிறேன். அந்த பார்வோனுடைய ரதத்தில் இருக்கிற குதிரைகளுக்கு மணவாட்டியை ஒப்பிடப்பட்டு எழுதப்பட்டிருக்கிறது. These were not lazy horses, but they worked very hard, and it used to take Pharaoh, the king of Egypt, wherever he wanted to go. எங்கெல்லாம் பார்வோன் போக வேண்டும் என்றிருக்கிறானோ அந்த இடத்திற்கு வேகமாக கொண்டு செல்லுகிற குதிரையாக அது இருந்தது. நாமும் கூட நம்முடைய ஆண்டவரை சுமந்து கொண்டு வேகமாக அவருடைய காரியங்களை செய்கிறவர்களாக இருக்க வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். அதனால்தான் நம்மை அதற்கு ஒப்பிட்டு எழுதப்பட்டிருக்கிறது. என் பிரியமே, பார்வோனுடைய ரதங்களில் பூண்டிருக்கிற பரிகள் பவுஞ்சுக்கு உன்னை ஒப்பிடுகிறேன் என்று சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. வேதத்திலே நாம் நீதிமொழிகள் 31வது அதிகாரத்திலே நாம் வாசிக்கிறோம். 31:25 அவள் உடை பலமும் அலங்காரமுமாய் இருக்கிறது, வருங்காலத்தை பற்றியும் மகிழுகிறாள். அது மாத்திரமல்ல, 27வது வசனம், அவள் சோம்பலின் அப்பத்தை புசியாமல் தன் வீட்டு காரியம் எப்படி நடக்கிறது என்று கண்ணோக்கமாயிருக்கிறாள். Let's read Proverbs chapter 31 verse 25 and verse 27.
Strength and honor are her clothing, and she shall rejoice in time to come. She looketh well to the ways of her household, and eateth not the bread of idleness.
Eateth not the bread of idleness. I told you that the Pharaoh's chariot horses were very strong and brave. They worked very hard. They were not lazy horses. சோம்பலின் அப்பம் நம்முடைய வாழ்க்கையிலே காணப்படாதபடிக்கு நம்முடைய வீட்டு காரியம் எப்படி நடக்கிறது என்பதிலே நாம் கண்ணோக்கமாயிருக்க வேண்டும். தேவன் அதை எதிர்பார்க்கிறார். நம்முடைய உடை எப்படி இருக்க வேண்டும்? பலமும் அலங்காரமுமா இருக்க வேண்டும். We must be strong. வேதத்தில் அநேக இடத்துல பார்க்கிறோம், திடன் கொள்ளுங்கள், திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று இயேசு சொன்னதை நம்ம பார்க்கிறோம். உலகத்திலே உங்களுக்கு உபத்திரம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்று இயேசு சொன்னார். அது மாத்திரமல்ல, பழைய ஏற்பாட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா திடன் கொள் என்று சொல்லப்பட்டதை பார்க்கிறோம். தானியேல் அந்த முழங்கா உபவாசத்தினாலே அவன் தளர்ந்திருக்கும் பொழுது அவனுக்கும் சொல்லப்பட்ட வார்த்தை திடன் கொள் என்று சொல்லப்பட்டதை பார்க்கிறோம். அப்படியாக நாம் திடன் கொண்டு தேவனுடைய காரியங்களிலே முன்னேறி செல்லும்படியாக, எப்படி அந்த பார்வோனுடைய ரதத்திலே பூட்டப்பட்டிருக்கிற குதிரைகள் வேகமாக செல்லுகிறதோ அப்படியாக நாம் செயல்பட வேண்டும் என்று இந்த வருடத்திலே தேவன் நம்மிடத்திலே எதிர்பார்க்கிறார். அதற்குரிய கிருபைகளை தேவன் நிச்சயமாக நமக்கு தருவார். ஜெபிக்கலாம். ஸ்தோத்திரம் அப்பா, உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம் ஆண்டவரே. எங்களை தாழ்த்தி உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். நீர் ஆண்டவரே இயேசுவே எங்களிடத்தில் எதிர்பார்க்கிற ஆண்டவரே அப்பா, அந்த ஆண்டவரே காரியத்திலே ஆண்டவரே தன் காரியத்தில் ஆண்டவரே அப்பா, ஆண்டவரே அப்பா நேர்த்தியா இருக்கிறவன் ராஜாக்களுக்கு முன்பாக நிற்பான். He that is diligent in his business will not stand before mean men, but he will stand before kings. ஆமாண்டவரே ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். தன் காரியத்தில் ஜாக்கிரதையாய் இருக்கிறவன் நீசருக்கு முன்பாக நில்லாமல் ராஜாக்களுக்கு முன்பாக நிற்பான் என்று எழுதப்பட்டிருக்கிறபடி, help us Lord to be diligent in our business. Hallelujah. உம்மை துதிக்கிறோம், துதிக்கிறோம், துதிக்கிறோம். உம்முடைய சத்தியத்தை கொண்டு செல்ல வேண்டிய இடங்களுக்கு நாங்கள் வேகமாய் கொண்டு செல்ல நீர் கிருபை செய்யும்படி நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே ஸ்தோத்திரம். எங்களை பலப்படுத்தும் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. Good morning, have a good day, God bless you.